இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு விவசாயத்துக்கு தேவைப்படுற மாதிரி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல போர் போட சொல்லி எங்களுக்கு எந்த ஒரு இடமுமே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணி கொடுக்கல. இது எந்த இடத்துல என்ன எதுங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டோனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேன். ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல்லேருந்து மோகனூர் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அணியாபுரம் அப்படிங்கிற பகுதி அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 போர்லாம் அமைச்சிருக்காங்க. ஒரு சில போர் தண்ணி வந்திருக்கு, ஒரு சில போர் ஃபுல்லாக ட்ரையாகவும் போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணி இப்போ ட்ரை சீசன்னால் வேறு ஏதாவது பாயிண்ட் நல்ல பாயிண்ட்டாக இருந்தால் மார்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா Traditional மெத்தட்லேயும் வந்து பார்க்குறோம். அது இல்லாமல் சயின்டிஃபிக் முறையிலையும் வந்து பார்க்குறோம். ரெண்டு முறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு இடத்த தோட்டத்துலையோ இல்லை ஒரு வீட்டு மனையிலையோ பாயிண்ட் கொடுப்போம். கொஞ்சம் அரகுற மனசாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்ம பாயிண்ட் கொடுக்குறது இல்லை. அந்த மாதிரி தான் அந்த தோட்டத்தை நம்ம செக் பண்ணி பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனசுக்கு திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடமுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமையல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாயிண்ட் எதுவுமே நம்ம மார்க் பண்ணி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் கொடுக்குறதுக்கு மனசுக்கு திருப்தியான பாயிண்ட் எதுவும் கிடைக்கல. நீங்கள் வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு வேணால் செக் பண்ணி பார்த்து அவங்க இது மார்க் பண்ணி கொடுத்தாங்கன்னா ட்ரில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய போர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுன போருக்கு இது ரீபோர் அமைக்கலாமா, அதில் இது ரீபோர் பண்ணால் தண்ணி கிடைக்குமா அப்படின்ட்டு அதையும் செக் பண்ண சொன்னாங்க. அதை செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றும் மனசுக்கு பெருசாக திருப்தி இல்லை. அது வந்து இதுக்கு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாலும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. அதனால் அதையும் வந்து ரீபோர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டோம். இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனைகள் விவசாய தோட்டத்திலேயோ தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலிமா எஃப்எம்பி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அது எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் தோட்டத்துலேயோ உங்கள் வீட்டு முறையிலோ வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வாட்டர் வந்து ஒரு இடத்த மார்க் பண்ணி கொடுக்குறாரு, இந்த இடத்த போர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இல்லாமல் கொஞ்சம் அரவர மனசாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வீடியோ ஃபோட்டோ லொக்கேஷன் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சுட்டிங்கன்னா நாங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ அடி வாட்டர் மார்க், எவ்வளோ தண்ணி வருமா வராதா என்ன ஏதுங்க எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா பாயிண்ட் இது மாதிரி நிறையா பக்கம் சொல்லி நிறையா இடத்த வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகிருக்கு. சொல்கிற அடிக்கணக்கில் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வருமா வராதான்னு சொல்கிறது உறுதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரை சீசன் தான், ஒன்றும் பெருசாக மழை எது மழை பெய்யாதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே வறட்சியாக தான் காணப்படுது. அது இல்லாமல் போர்வெல் பிட்டு ரேட் ஏறினால வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரில் பண்ணுற காஸ்ட்டு அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்ணுங்கிறதும் தெளிவாக பார்த்து அமைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவத்தை கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.